இனிய கார்த்திகா சில்க்ஸின் தல தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயில்ல பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் கொடுத்தாங்க. சென்ற வருடம் பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங். பல்வேறு நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா சகோதர சகோதரிகள் எல்லாம் பாராட்டுற அளவுக்கு நம்ம கார்த்திகா சில்க்ஸுடைய ஓப்பனிங் இருந்துச்சு. அந்த வகையில இன்னைக்கு தல தீபாவளி கொண்டாடக்கூடிய நம்ம கார்த்திகா சில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் பர்ச்சேஸ் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தல தீபாவளிக்காகவே பரிசு பொருட்களை அள்ளி கொடுக்க தயாரா இருக்காங்க. First prize Fashion Pro bike, second prize வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூட்டி பிளஸ், தேர்ட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்இடி டிவி, ஃபோர்த் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா கலக்கலான ஃப்ரிட்ஜ் இப்படின்னு பல பல பரிசு காத்திருக்கு. அதுக்கு முன்னாடி தீபாவளி பர்ச்சேஸ் எல்லாம் செமையா போயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகா சில்க்ஸ்ல. சூப்பரா பார்க்க போறோம், வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். ஓகே, நம்ம கார்த்திகா சில்க்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் தல தீபாவளிலாம் சொல்ல வேண்டாம், கலக்கலா இருக்கணும், கலர்ஃபுல்லா இருக்கணும். அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ஃபேன்சியா இருக்குன்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இப்ப கார்த்திகா சில்க்ஸ்ல வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நீங்களும் ஃபேன்சி ஆயிடலாம். சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேன்சிக்குன்னு ஒரு சூப்பரான லொகேஷன் ஷோரூம் ஃபுல்லா சூப்பரா போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா லைட்டிங்ஸ் பாத்தீங்கன்னா செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தாலே செமையா இருக்குது. கார்த்திகா சில்க்ஸினுடைய இன்னொரு அங்கமா அந்த பிரிவு செயல்படுது. அது மட்டும் கிடையாது, இங்க பொருட்கள்லாம் தரமா இருக்கு. சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி எந்த ஒரு கவரிங் ஐட்டமா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற பொருட்கள் சென்டு எதுனாலும் சரி செம்மையான ப்ராடக்டா வச்சிருக்காங்க. ஓகே, இப்போ ஃபேன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இம்பார்ட்டன்ட் எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்டா இருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டி ப்ராடக்டா கொடுத்துருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா செமையா அப்படியே பாசிலாம் அழகழகா கியூட்டா இருக்குது. என்ன ஒரு சூப்பரா இருக்குல்ல. இங்க என்னென்ன என்னென்ன இருக்குமா, என்னென்ன இருக்கு?
சென்ட் ஐட்டம் இருக்கு, மேக்கப் செட் இருக்கு, கிளிப் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆனா மைக்கு கொடுத்தா வார்த்தை வர மாட்டேங்குது. சரி, ரைட், ஓகே. இங்க என்னென்ன இருக்கு? சென்ட், கிஃப்ட் ஐட்டம். அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது பிறந்த நாளுக்குலாம் பாத்தீங்கன்னா இங்க வர்றவங்க ஜவுளி எடுத்துட்டு உங்க செல்ல குழந்தைகளுக்கு பிறந்தநாள் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இங்கே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பெல்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி ஃப்ரண்ட்லேயே பெல்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து டெக்கரேஷன்லாம் செமையா இருக்குது. புது புது ஐட்டம்ஸ் எங்கேயுமே பார்க்க முடியாத ஃபேன்சி ஐட்டம், ரொம்ப ரொம்ப ரேட் சீப்பா கொடுக்காங்க. ஆ அதான் முக்கியம், சரிங்களா? வேற எங்கேயுமே இந்த ரேட்டு கொடுக்க முடியாது. நம்ம கார்த்திகா சில்க்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபேன்சி பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியா, அது மட்டும் கிடையாது குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே குழந்தைகளுக்கா? காரு, பொம்மை. சரி, ரைட், ஓகே, இருக்கட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஃபேன்சிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்மல்ஸ்லாம் நல்ல அப்படியே தங்க நகை கூட இவ்வளோ டிசைன்ஸ் இருக்காது, அவ்வளோ ஒரு கோல்டு கவரிங்லாம் செமையாக பண்ணியிருக்காங்க. Right, okay. அடுத்து இந்த மாதிரி செக்ஷன்லாம் எல்லாம் பார்த்தாச்சு. ரூம் ஸ்ப்ரேலேருந்து கார்லேருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே மொத்தத்தில் கார்த்திகா சில்க்ஸ்க்கு வந்தீங்கனாலே போதுங்க, எல்லாமே கிடைக்கும், எல்லாமே நல்லாவும் கிடைக்கும். ஓகே, அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட பேச இருக்கிற நண்பர்களை பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.